ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் இலவச கோழி கொட்டகை அமைத்து தராங்க. அது மட்டும் இல்லாமல் இரநூத்தம்பது கோழி குஞ்சுகளும் இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் நம்ம சேர்ந்து எப்படி பயன்பெற முடியும் போன்ற முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா தமிழக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. அதில் முக்கியமானது பார்த்திங்கனாக்கா விவசாயிகளுக்கு கோழி கொட்டகை அமைத்தல், மாட்டு கொட்டகை அமைத்தல் போன்ற பல்வேறு இலவச கொட்டகை அமைப்பதற்கு வழிவகை செஞ்சுட்ருக்காங்க. நீங்கள் கொட்டகை அமைக்க விரும்பினால் உங்கள் கிராமத்தில் அருகே உள்ள கால்நடை மருத்துவமனையை சென்று அணுகினால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. இலவசமாக கோழி கொட்டகை அமைப்பது எப்படின்னு பார்க்க போகிறோம். இலவசமாக கோழி கொட்டகை அமைப்பதற்கு எப்படி என்பதை குறித்து அறிந்து கொள்வோம். தமிழக அரசு கிராமப்புற பொருளாதாரத்தை ஊக்குவிக்க பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வருகிறது. அதன்படி இலவசமாக மாடு வழங்குதல், ஆடு வழங்குதல், நாட்டுக்கோழி குஞ்சு வழங்குதல் போன்ற திட்டங்களை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஆடு, மாடு, கோழிகளை வளர்ப்பதற்காக சிறிய அளவிலான பண்ணை அமைத்து கொடுத்து அரசு எதுவும் மானியத்துடன் கோழி கொட்டகை அமைத்து கொடுக்கப்படுகிறது. அரசு மானியத்துடன் கோழி கொட்டகை அமைத்து கொடுக்குறாங்க. கோழி கொட்டகை பண்ணை எதற்காக கொடுக்கணும், இது இதையெல்லாம் எதற்காக அரசு செய்ய வேண்டும் என கேட்டால், கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் எனும் ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இது மிகவும் உதவியாக இருக்க என்றும் அடிப்படையில் அரசு கவனம் செலுத்தி வருகிறது சொல்லியிருக்காங்க. கிராமப்புறத்தில் உள்ள விவசாயிகளுக்கும் ஆகட்டும், பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு உயர்த்துவதற்காக தமிழக அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் தான் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டம். நாட்டுக்கோழி கொட்டகை திட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோழி கொட்டகை அமைப்பது கொடுக்கப்படும். இந்த திட்டம் மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் நூறு நாள் வேலை திட்டம் கீழ் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. நூறு நாள் வேலை திட்டத்தில் நீங்கள் ஒரு அட்டை வச்சுருப்பீங்க. அந்த அட்டை இருந்ததுனாக்கா உங்களுக்கு கிடைப்பதற்கு மிக மிக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கோழி கொட்டை அமைக்க எவ்வளோ மானியம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோழி பண்ணை அமைப்பதற்கு உங்களுக்கு எவ்வளோ மானியம் கொடுக்கப்படுகிறது என்று பார்த்தால் உங்களுக்கு அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மானியமாக கொடுக்கப்படுகிறது. இதில் ஐம்பது சதவீதம் மானியம் பண்ணை அமைப்பதற்கும் மீதி ஐம்பது சதவீதம் மானியம் கட்டிடம் கட்டுவதற்கும் அளிக்கப்படுகிறது. இதில் ஷெட்டு போடுவதற்கு ஒரு கான்கிரீட் மற்றும் கட்டிடம் கட்டுவதற்கும் ஒரு கான்கிரீட் ஆன தனியான ரெண்டு கான்கிரீட் போடப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. கான்கிரீட் போட்டு ரெண்டு ரூமாக ஸ்பிளிட்டப் பண்ணி கொடுப்பாங்க, கொட்டகை அமைச்சு கொடுப்பாங்க. இதுக்கு இலவச கோழி கொட்டை அமைக்க எங்கே செல்ல வேண்டும், இதை நாம் பெறணும்னா எப்படி போய் வாங்கணும்? இலவசமாக கோழி கொட்டை அமைக்க எங்கே அப்ளை எங்கே அப்ளை செய்ய வேண்டும் என்றால் உங்கள் கிராமத்துக்கு அருகில் இருக்கும் கால்நடை மருத்துவமனை சென்று அப்ளை செய்து கொள்ளலாம். அல்லது உங்கள் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு சேர்க்கும் டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட் நேரில் சென்று அது அப்ரோச் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் பகுதியில் கால்நடை மருத்துவரை சென்று பார்க்கணும். இந்த இலவச கோழி கொட்டகையை பற்றி கேட்டிங்கனாக்கா அவங்க டீட்டெயில் கொடுப்பாங்க. உங்களுக்கு மேலும் தகவல் வேணும்னா எங்கள் பகுதியில் உள்ள டாக்டர்கிட்ட நாங்கள் போயிட்டு கேட்டு சொல்கிறோம். அதுக்கு கமெண்ட்டில் மோர் இன்ஃபர்மேஷன் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்படும்.
இலவச கோழி கொட்டை அமைக்க என்ன தகுதி இருக்க வேண்டும் பார்த்தீங்கன்னாக்கா, இலவசமாக கோழி கொட்டகை அமைக்க என்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்று பார்த்தால் உங்களிடம் மினிமம் ஐம்பது சதவீதம் கோழிகளாவது இருக்க வேண்டும். அதாவது கோழி கொட்டை அமைக்க அப்ளை செய்வதற்கு முன்பாக குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்திலிருந்து ஐம்பது கோழிகளை தொடர்ந்து வளர்த்திருத்து வளர்த்திருத்துட்டு இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி கோழி பண்ணையை அது கோழி வீட்டிலேயே வளர்க்குறவங்களுக்கு இது முக்கியமாக கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கோழி கொட்டகை அமைக்க உங்களிடம் சொந்த இடம் இருக்க வேண்டும். கோழி கொட்டை அமைக்கும் இடம் மனித குடியிருப்புகளுக்கு இருந்து தள்ளி இருக்க வேண்டும் மற்றும் மின் இணைப்பு இருக்க வேண்டும். மேலும் அதே கிராமத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இலவச கோழி கொட்டகை அமைக்க என்னென்ன ஆவணங்கள் தேவை பார்த்தீங்கன்னாக்கா, இலவச கோழி கொட்டகை அமைக்க விரும்புபவர்கள் உங்கள் கிராமத்தில் அருகில் உள்ள கால்நடை மருத்துவமனை சென்று அங்கே வழங்கப்படும் விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்டு அதை சரியாக பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் ஆதார் அட்டை நகல், பண்ணை அமைப்பு இருக்கும் இடத்தின் சிட்டா, அடங்கல் நகல், பேங்க் பாஸ்புக் போன்ற அட்டாச் செய்து கொடுக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இலவச கோழி பண்ணை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இலவச கோழி கொட்டகை அமைக்கும் திட்டத்தின் நோக்கம் மக்களுக்கு தேவையான வருமானம் ஈட்ட சுயதொழில் அமைத்து கொடுக்கும் குறைந்த முதலீட்டில் குறுகிய காலத்தில் வருமானத்தை தரக்கூடிய கோழி வளர்ப்பு தொழிலாகும். எனவே தன இதன் அதான் எனவேதான் அரசு கிராம விவசாயிகள் மற்றும் கிராமப்புற மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த நலத்திட்டத்தில் முக்கியமான நலத்திட்டம்னா கோழி கொட்டகை அமைத்து இலவசமாக இருநூத்தி ஐம்பது கோழி குஞ்சுகள் கொடுத்து ஊக்குவிக்கிறாங்க. நீங்கள் கோழி வச்சு வளர்க்குறீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.